Welcome to my channel. வாங்க ஹிந்தி பேசலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பேசிக் லெவல் தெரியாமல் ஹிந்தி பேசவே முடியாது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் வேர்ட்ஸ் வந்து மொத்தம் பதினாலு இருக்குது. வாங்க என்னன்னு பார்க்கலாம். என்ன, கியா, எங்கே, கிதர், எப்போது, கப் ஆர் கபி, இந்த ரெண்டில் எதுனாலும் சொல்லலாம். யார், கோன், எது, கோன்சா, எந்த, கிஸ், யாருக்கு, கிஸ்கோ, எத்தனை, கித்னா, ஏன், கியூ, எவனுடைய, கிஸ்கோ, எவளுடைய, கிஸ்கி, எப்படி, கைசே, யாரிடமிருந்து, கிசே, எங்கிருந்து, கிதர்சே. இந்த பதினாலு கொஸ்டின் வேர்ட்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் சீக்கிரமாகவே ஹிந்தி கற்றுக்கலாம். வாங்க நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் வந்து படிக்கலாம். நாம் பெயர், பாய் சகோதரன், திதி சகோதரி, மா அம்மா, பாப் அப்பா, கீஜியே பண்ணுங்க. இந்த கீஜியே அப்படின்ற வார்த்தையை கற்றுக்கிட்டாலே நம்ம பாதி ஹிந்தி பேசிடலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் கீஜியே, பெல் ஐக்கான் ப்ரெஸ் கீஜியே, ஓப்பன் கீஜியே ஓப்பன் பண்ணுங்க, க்ளோஸ் கீஜியே க்ளோஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி பேசணும். வாங்க ஹிந்தியில் உள்ள இன்னும் கொஞ்சம் முக்கியமான வேர்ட்ஸை பார்க்கலாம். ஹமாரா நம்முடைய, தும் அல்லது து இந்த ரெண்டுமே நீ, ஆப் நீங்கள், மே நான், மேரா என்னுடைய, ஹம்கோ அல்லது முஜே இந்த ரெண்டுமே எனக்கு, அப்னா தங்களுடைய அல்லது நம்முடைய, துமாரா உன், ஏ இது இந்த இவர் இந்த மூணுக்குமே ஏ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓ அது அந்த அவர் இந்த மூணுக்குமே ஓ அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணிக்கலாம். இஸ் இந்த, உஸ் அந்த, இதர் அல்லது யஹா இங்கே, உதர் அல்லது வஹா அங்கே. ஹம்லோக் நம் எல்லோரும், இன்கா இவனுடைய, உன்கா அவனுடைய, உன்கி அவளுடைய. கீஜியே பண்ணுங்க, சாஹியே வேண்டும், நஹி சாஹியே வேண்டாம். இந்த மூணையும் மட்டும் நான் ஏன் தனியாக கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த மூணும் ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணையும் நீங்கள் கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே ஹிந்தி பேசிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணும் ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்றைக்கி நாற்பது வார்த்தைகள் பார்த்துருக்கோம். இந்த நாற்பது வார்த்தைகளும் ஹிந்தி பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதாவது பேசிக் லெவல் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாற்பது வார்த்தைகளும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதோட ப்ராக்டிஸ் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.